kalaingar M.Karunanidhi அவர்களின் ஒரு மரம் பூத்தது பகுதி 1. அந்த ஆரம்ப பள்ளியின் மைதானத்தில் நின்றிருந்த வேப்ப மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மணி டான் டான் என்று அடித்து ஓய்கிறது. வகுப்பறைக்குள் இருந்த வருங்கால மன்னர்களுக்கு அந்த ஒவ்வொரு மணியோசையும் விடுதலை விடுதலை என்று ஒலிப்பது போல் இருக்கிறது. அனைத்து வகுப்பறைக்குள்ளிருந்தும் சிறார்கள் ஆவலுடன் வெளியேறி மூட்டையிலிருந்த நெல்லிக்காய் சிதறுவதைப் போல நாலா திசைகளிலும் விரைகின்றனர். மூன்றாம் வகுப்பு அறையிலிருந்து வெளியேறிய பாபு ஏனோ வழக்கத்துக்கு மாறாக மெதுவாக நடந்தான். தன்னுடன் வரும் நண்பர்களிடம் கூட அவன் கலகலப்பாக பேசாமல் தரையை பார்த்தவாறே சோர்வாக நடந்தான். தூரத்தில் வரும் தனது அன்பு மகனை வீட்டிலிருந்தே கவனித்தாள் தேவகி. வீட்டை நெருங்க நெருங்க அவனது நடையில் வேகம் அதிகரித்தது. வீட்டு வாசலுக்குள் அவன் நுழையும் வரை பொறுக்க முடியாத தேவகி வெளியே தாழ்வாரத்துக்கு வந்து அவனை அன்புடன் அணைத்து வரவேற்றாள். அவனது கன்னத்தில் தன் இதழ்களை பதித்து இச்சென்று ஒரு அன்பு முத்தத்தை அளித்த போது அவள் திடுக்கிட்டாள். என்ன பாபு, உடம்பு காயுது என்றபடி அவனது சட்டைக்குள் கையை விட்டு நெஞ்சையும் நெற்றியையும் தொட்டு பார்த்தாள். பாபுவுக்கு காய்ச்சல் அடிக்கிறது என்பதை உணர்ந்த அவன் பரபரவென்று அவனை அழைத்துச் சென்று காஃபி கொடுத்துவிட்டு கட்டிலில் படுக்க வைத்தாள். படுத்திரு கண்ணா, இதோ வர்றேன் என்று கூறியபடி அவனது பதிலுக்கு காத்திராமல் விற்றென்று வெளியேறினாள் டாக்டரின் வீட்டை நோக்கி. 26 வயதான தேவகி ஒரு இளம் விதவை. கல்லூரியில் படிக்கும்போது அங்கிருந்த இலக்கிய விரும்பிகள் கூட்டத்தில் அவள் ஒரு தலைவி. அதே கூட்டத்தில் இருந்தவன் திவாகர். அவனது இலக்கிய சொற்பொழிவுகளினால் கவரப்பட்ட தேவகி நாளடைவில் அவனது காதலியானாள். சாதி வேற்றுமை என்னும் தடைச்சுவர் தனது தரப்பில் கிளம்பிய போது அதை தகர்த்தெறிந்து திவாகரை திருமணம் செய்து கொண்டாள். இதன் காரணமாக தனது சொந்தங்களையும் பந்தங்களையும் அறுத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவளுக்கு ஏற்பட்டது. அப்போது கூட அவள் கவலைப்படவில்லை. அரசாங்கத்தில் உயர் அதிகாரி அந்தஸ்தில் உத்தியோகம் பார்த்த அவளது கணவன் திவாகர் ஒரு நாள் கார் விபத்தில் பலியானான். 4 வயதில் பாபுவையும் அவளையும் அனாதையாக்கிவிட்டு அவன் மறைந்த போது எல்லா மகிழ்ச்சியுமே அவனிடமிருந்து விடைபெற்று கொண்டன. கணவன் கட்டி வைத்த இந்த வீடும் அவன் சேர்த்து வைத்திருந்த சில ஆயிரங்கள் பணமும் அவன் இறந்தபோது அரசாங்கம் தந்த சில ஆயிரங்களும் மகன் பாபுவும் தான் அவளுக்கு மிச்சம்.
வீட்டின் கீழ்ப்பகுதியை இரண்டாக பிரித்து ஒரு பகுதியை ஓவிய கூடத்துக்கும் மறுபகுதியை ஒரு போட்டோ ஸ்டூடியோவுக்கும் வாடகைக்கு விட்டிருந்தாள். அந்த வாடகை பணத்தை கொண்டும் வங்கியில் போடப்பட்ட பணத்திற்கு வரும் வட்டியை கொண்டும் வாழ்க்கை சக்கரத்தை உருட்டி கொண்டிருந்தாள். பிரிந்துவிட்ட கணவனின் நினைவு வரும்போதெல்லாம் பிள்ளையின் முகத்தை பார்த்து மனதை தேற்றிக் கொள்வாள். சளி பிடித்து பாபுவுக்கு மூக்கில் நீர் வந்தால் இவளுக்கு கண்ணில் நீர் கொட்டிவிடும். அவனுக்கு காலில் வலி எடுத்தால் இவளுக்கு இதயமே வலிக்கும். அந்த அளவுக்கு ஆசையையும் பாசத்தையும் கொட்டி வளர்த்த தனது குல கொழுந்துவுக்கு காய்ச்சல் என்றால்? சென்ற வேகத்திலேயே திரும்பி வந்த தேவகி கையிலிருந்த மாத்திரையை பாபுவின் வாயில் போட்டு இதமான வெந்நீரை ஊற்றினாள். பிறகு அவனை கட்டிலில் படுக்க வைத்து போர்வையால் உடம்பை மூடினாள். கட்டிலையொட்டு தரையில் அவள் படுத்துக் கொண்டாள். பாபு படுத்திருந்த கட்டிலுக்கு எதிரே ஒரு ஜன்னல். அந்த ஜன்னலுக்கு அப்பால் ஒரு பன்னீர் மரம் ஓங்கி வளர்ந்து நின்றது. அந்த மரத்தின் ஒரு கிளை அந்த ஜன்னலை ஒட்டியிருந்தது. அந்த ஜன்னல் வழியாக பன்னீர் பூக்களின் மணத்தை ஏந்தியபடி தென்றல் தவழ்ந்தது. பாபுவும் தேவகியும் தூங்கி போய்விட்டார்கள். அம்மா என்று அலறல் கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள் தேவகி. ஓடிச் சென்று டியூப்லைட்டை போட்டுவிட்டு பாபு படுத்திருந்த கட்டிலை நோக்கி பாய்ந்தாள். அவன் அந்த பக்கம் இந்த பக்கம் விழித்தபடி கட்டிலில் உட்கார்ந்திருந்தான். ஓடிச் சென்று அவனை அணைத்த தேவகி, என்ன கண்ணா, என்னடா என்றாள் பதறியவளாக. தாயை பயத்துடன் பார்த்த பாபு, அவங்க எங்கம்மா என்றான். யாருடா? அவங்கதான் வெள்ளை ட்ரெஸ்ல தோளிலே இறக்க இருக்கும், ஆ நீ கதையில சொல்வியே தேவத, அவங்கதான். பையன் ஏதோ கனவு கண்டிருக்கான் என்று அறிந்து கொண்ட தேவகி, என்ன பாபு கனவு கண்டியா என்றாள் அவன் தலையை வருடியபடி. இல்லம்மா, ஆமாமா, கனவு நான் அவங்க வந்தாங்களா என்று இழுத்தவன் சட்டென்று நிறுத்தி ஜன்னல் பக்கம் சற்று பயத்துடன் பார்த்தான். அவன் பயத்தை போக்க எண்ணிய தேவகி, வந்து என்னடா சொன்னாங்க என்றாள் சிரிப்புடன். இதோ இந்த கிளையை பாருமா என்று ஜன்னலை ஒட்டி வெளிப்புறம் இருந்த பன்னீர் மரக்கிளையை காட்டினான் பாபு. அவள் பார்த்தாள். அவள் கேட்டாள், அந்த கிளையிலே 8 பூக்கள் இருக்குதில்லையா? தேவகி பூக்களை எண்ணினாள். ஆமாண்டா, பூவும் அரும்புமா 8 இருக்கு. அதுல ஒரு நாளைக்கு ஒரு பூ உதிருமா? அதுல இருக்கிற கடைசி பூ விழறப்போ நான் செத்துடுவேனா? இது கேட்டதுதான் தாமதம். பாபு என்று அந்த பகுதியே எதிரொலிக்கும்படி அலறிய தேவகி அவனை அப்படியே சேர்த்து அணைத்து கொண்டு அழுதாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லைப்பா, நீ ஏதோ கனவு கண்டிருக்க, அவ்வளவுதான், பேசாம தூங்கு ராஜா என்று இதமாக கூறி அவனை படுக்க வைத்தாள். ஜன்னலையும் சாத்திவிட்டாள். விடிந்தது. படுக்கையிலிருந்து எழுந்த பாபு வேகமாக சென்று ஜன்னலை திறந்து அந்த பக்கம் இருந்த கிளையில் மலர்களை எண்ணினான். ஒன்று உதிர்ந்து மீதி 7 இருந்தது. அப்போது காஃபியுடன் உள்ளே வந்தாள் தேவகி. அம்மா இங்கே வாயேன். ஜன்னல் அருகே நின்ற பாபு அழைத்தான். என்னப்பா என்றவாறு அவன் அருகே சென்றாள் தேவகி. இனி 7 நாள் தாம்மா. என்னதுடா 7 நாள்? இதோ பாருமா, நேற்று ராத்திரி 8 பூ இருந்ததில்ல, அதுல 1 விழுந்துடுச்சு, இன்னும் 7 தான் இருக்கு. நானும் 7 நாள் தான் இருப்பேன். அவன் பேச பேச அவள் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டியது. ஏதோ ஒரு சஞ்சலம் அவளது மனதை ஆட்டி படைத்தது. பாபுவின் பயத்தை போக்க என்ன வழி என்று தெரியாமல் தவித்தவள் அவனுக்கு காஃபி கொடுத்து படுக்கையில் உட்கார வைத்துவிட்டு மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். வீட்டின் கீழே கிழக்கு பகுதியிலிருந்த ஓவிய கூடத்தின் கதவு சாத்தப்பட்டிருந்தது. ஓவியன் ரகு இன்னும் எழுந்திருக்கவில்லை. மேற்கு பகுதியிலிருந்த போட்டோ ஸ்டூடியோ திறந்திருந்தது. போட்டோகிராஃபர் ராதா வாசலில் நின்றிருந்தான். சோகத்துடன் தேவகி நின்றிருப்பதை பார்த்த ராதா, தேவகி என்று அழைத்தான். அவள் அவன் அருகில் வந்தாள். ஏமா ஒரு மாதிரி இருக்க? பரிவோடு கேட்டான் ராதா. அவன் அப்படி கேட்டதும் பொலபொலவென்று கண்ணீர் சிந்தினாள் தேவகி. அழாதேமா, வா, உள்ள வந்து உட்கார், என்ன நடந்தது என்று கேட்டபடியே ஸ்டூடியோவுக்குள் சென்றான் ராதா. அவனைத் தொடர்ந்து தேவகியும் சென்றாள். இருவரும் சோஃபாவில் உட்கார்ந்தனர். பாபுவுக்கு காய்ச்சல் அடிப்பதையும் இரவு அவன் கனவு கண்டதையும் அதிலிருந்து அவன் பயத்துடன் பீதியுடன் இருப்பதையும் ஒன்று விடாமல் சொல்லி அழுதாள் தேவகி. கண்களில் நீர் சொட்டியது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராதா, அட பைத்தியமே, இதுக்கு போயா அழுவற என்று கூறினான். இல்ல, எனக்கு ஏதோ சஞ்சலமா இருக்கு. மேலும் அழுதாள் தேவகி. பயப்படாதேமா, நான் இருக்கேன் என்று கூறிய ராதா தனது கையால் அவளது கண்ணீரை துடைத்தான். சகோதர உணர்வோடு அவன் சாதாரணமாக அப்படி செய்ததாகத்தான் முதலில் தேவகி நினைத்தாள். ஆனால் அடுத்த சில வினாடிகளில் அழாதேமா என்று கூறியபடி கண்ணீரை துடைப்பது போல அவனது கன்னத்தை அவன் வருடிய போது அண்ணா என்று கூறி எழுந்தாள் அவள். கண்ணா என்று சொல்லக்கூடாதா தேவகி, பிளீஸ், பல்லை காட்டினான் ராதா. கல்யாணமான உங்களுக்கு இப்படியெல்லாம் புத்தி போகக்கூடாது என்றபடி அங்கிருந்து வெளியேற முனைந்தாள் தேவகி.
நீயும் கல்யாணமானவதானே, அதனால அதுவும் ஒரு பொருத்தம்தான். அவளது கைகளை பிடித்து கொண்டான் அவன். இப்போ என்ன விடுறீங்களா, இல்ல சத்தம் போடட்டுமா? சத்தம் போட்டா உனக்கு தானே மானக்கேடு, எனக்கென்ன, நான் ஆம்பளை. இப்படி கூறியபடியே அவளை அவன் அணைக்க முயன்றபோது பாபு என்று கத்தினாள் தேவகி. அவளது சத்தத்தை கேட்டு ஓவிய கூடத்தில் படுத்திருந்த ரகு விழுந்தடித்து கொண்டு வந்தான். ராதாவின் கையில் சிக்கி தேவகி தவிப்பதை பார்த்ததும் ஒரே பாய்ச்சலில் ராதாவின் மீது பாய்ந்தான். பாய்ந்த வேகத்திலேயே ராதாவை நைய புடைத்து சோபாவில் தள்ளினான். நீ மாடிக்கு போமா என்று தேவகியிடம் கூற அவள் நன்றி உணர்வோடு அவனை பார்த்துவிட்டு கண் கலங்க வெளியேறினாள். போட்டோ பிடிக்கிறேன் போட்டோ பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பொம்பளைய பிடிக்க ஆரம்பிச்சிட்டியா என்று ராதாவை பார்த்து உரிமை விட்டு தன் ஓவிய கூடத்துக்கு வந்தான் ரகு. சுவர்ல படம் வரைய தெரியலைனாலும் என் உடம்புல நல்லா வரைஞ்சிருக்கான் ராஸ்கல் என்றபடி தன் உடம்பை தானே பிடித்து விட்டு கொண்டான் ராதா. ஓவிய கூடத்துக்குள் வந்த ரகுவின் மனம் அலைப்பாய்ந்தது. அழகே ஆபத்தானது. அழகும் பணமும் இருந்து தேவகி போல ஆதரவும் இல்லாமல் இருந்தால் இந்த உலகில் சுத்தமாக வாழ முடியுமா? ரகுவின் மனம் எங்கோ அலைந்து எதையோ தேடிக்கொண்டிருந்தது. அழகும் வசதியும் உள்ள தேவகியை நான் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். எதிரே சுவரில் அவன் வரைந்திருந்த ஒரு அழகிய பெண்ணின் படம். அந்த படத்தை பார்த்தான் ரகு. இத்தனை நாளும் சாதாரணமாக தெரிந்த அந்த படம் இப்போது எவ்வளவோ அர்த்தங்களை தரக்கூடியதாக அவனுக்கு தெரிந்தது. அந்த படத்திலுள்ள பெண்ணை தேவகியாகவும் அவள் தன்னை பார்த்து புன்முறுவல் பூப்பதாகவும் கற்பனை செய்து கொண்டான். ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவனாக மாடிக்கு தேவகியின் வீட்டுக்கு விரைந்தான் ரகு. கட்டிலில் பாபு படுத்திருந்தான். அவன் அருகே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள் தேவகி. அப்படியும் இப்படியுமாக தலையை அசைத்தான் பாபு. ஆனால் கண்களை மட்டும் திறக்கவில்லை. நாளைக்கு ஒரு பூ விழுந்துடும், மிச்சம் 6 நாள் தான் பாக்கி என்று முணுமுணுத்தான் பாபு. அப்போதும் கண்களை திறக்கவில்லை. இதை கேட்ட தேவகிக்கு மேலும் அழுகை அதிகமாகியது. தூக்கத்தெல்லாம் அவன் புலம்புகிறான் என்றாலும் ஏதோ ஒரு துயரச் செய்தியை கேள்விப்பட்டுவிட்ட உணர்வில் துடித்தாள் அவள். அப்போது அந்த அறைக்குள் நுழைந்த ரகு கட்டிலருகே வந்து பாபுவின் உடலை தொட்டு பார்த்ததும் அவன் வந்ததும் மரியாதைக்காக எழுந்து நின்று கண்களை துடைத்து கொண்டாள் தேவகி. சாதாரண காய்ச்சல்தான், இதுக்கு போய் ஏன் கவலைப்படுறீங்க? தேவகியை பார்த்து சாதாரணமாக கேட்டான் ரகு. இல்லைங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு என்ற தேவகி பாபு கனவு கண்ட விவகாரத்தை ஆதியோடு அந்தமாக கூறினாள். அதை கேட்ட ரகு சிரித்தான். இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதுக்கு போய் இந்த காலத்துல பயப்படுறது பைத்தியக்காரத்தனம் என்றான். பெருமூச்சு விட்ட தேவகி, இருங்க காஃபி கொண்டு வரேன் என்று சொல்லி சமையல் கட்டுக்கு போனாள். அவளது நடை நளினத்தையும் பின்னழகையும் ரசித்து பெருமூச்சு விட்டான் ரகு.
காஃபியை குடித்து முடித்ததும் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் மெதுவாக ஆரம்பித்தான். என்ன என்பது போல ஏறிட்டு பார்த்தாள் தேவகி. அவன் தொடர்ந்தான். நீங்களும் இளம் வயது, ஏதோ கொஞ்சம் வசதி இருக்கு. இந்த பையனை வேற வளர்த்து நல்லபடியா ஆளாக்க வேண்டியிருக்கு. நிறுத்தி அவள் முகத்தை பார்த்தான். ஆமாம் என்பது போல தலையை மேலும் கீழும் அசைத்தாள் தேவகி. ரகுவுக்கு கொஞ்சம் தெம்பு வந்தது. இந்த நிலைமையில நீங்க தனியா இருக்கிறது அவ்வளவு உசிதமா எனக்கு படல. நீங்க என்ன சொல்றீங்க? இளமையும் அழகையும் வசதியையும் வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல மானத்தோட வாழணும்னா ஒரு ஆண் துணை அவசியம்னு சொல்றேன். டக்கென்று நிறுத்திய ரகு மீண்டும் தேவகியின் முகத்தை பார்த்தான். விரக்தியோடு சிரித்தாள் தேவகி. இந்த விஷயத்த பல பேர் என்கிட்ட சொல்லி அதற்கெல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைத்து ரொம்ப நாளாச்சு அலட்சியமாக கூறினாள் அவள். சூழ்நிலைக்கு தக்கபடி உங்க முடிவை மாத்திக்கிறதுல தப்பு கிடையாது. நீங்க விரும்பினா அந்த ஆண் துணை நானாகவே இருக்கேன். இதை கேட்ட தேவகி திடுக்கிட்டாள். ரகுவிடம் நெருங்கி வந்து நிதானமாக கூறினாள். ராதா என் கற்பை பறிக்க வந்தப்ப நீங்க வந்து அவன் கன்னத்துல அடிச்சீங்க, பெருமைப்பட்டேன். ஆனா அதுக்கு பிரதியுபகாரமா என் கற்பையே கேட்டு என் இதயத்துல அடிக்கிறீங்க. இப்போ வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இல்ல, நான் ஒன்னும் தவறான திட்டத்தோட சொல்லல, என் மனசுல பட்டதை சொன்னேன், அவ்வளவுதான். எல்லா ஆண்களுமே இந்த விஷயத்துல ஒரே மாதிரி தானே நிரூபிக்கிறீங்க. நான் அப்படி இல்ல, உங்களுடைய பாதுகாப்பான நல்வாழ்வை விரும்பித்தான் அப்படி சொன்னேன். கிடையாது, எல்லோரும் என் உடலைத்தான் விரும்புறீங்க. இது என்ன உலகம்? வெறுப்பு ஒரு புறமும் சலிப்பு ஒரு புறமாக கூறினாள் தேவகி. வெட்கி தலை குனிந்தபடி நான் வர்றேன் என்று கூறி வெளியேறினான் ரகு. தேவகி தடுக்கவில்லை. அவன் அழைத்தா அவன் வந்தான், தானாக வந்தான், தானாகவே போகிறான்.